வணக்கம். கணிதம் கற்கண்டு இனிக்கும் கணிதம் என பல வகையாக நாம் கணிதத்தை எளிமைப்படுத்தி கற்பித்து வருகிறோம். அதுபோல் இந்த விகிதமுறு எண்கள் என்ற தலைப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக மாணவர்களுக்கு அதனுடைய விளக்கத்தை ஒரு நாடகம் மூலமாக விளக்கி கொண்டிருக்கிறேன். அதுக்கான ஒரு திருவிளையாடல் போன்ற ஒரு மாதிரியில் ஒரு நாடகம் செஞ்சுருக்கேன். அதை இப்போ மாணவர்கள் செய்ய போகிறாங்க.
நாராயண நாராயண.
ஓ நாரதரே, என்ன வேலையாக இங்கு வந்துள்ளீர்கள்?
பூலோகத்தில் கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் பயிலும் 7ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விகிதமுறு எண் எது என்பதில் பெருத்த சந்தேகமாம். அதற்கு தீர்வு காணவே இங்கு வந்துள்ளேன். நாராயண நாராயண.
ஓ நாரதரே, 1, 2, 3 என இயல்பாக தொடங்கி முடிவில்லாமல் செல்லக்கூடிய இயல் எண்ணாகிய நானே விகிதமுறு எண்.
ஓ, அருமை அருமை. நாராயண நாராயண.
இல்லை இல்லை நாரதரே, எதனுடன் சேர்ந்தாலும் அதன் மதிப்பெண் அதிகரிக்கக்கூடிய பூஜ்ஜியத்தில் தொடங்கி 0, 1, 2, 3 என முடிவில்லாமல் செல்லக்கூடிய முழு எண்ணாகிய நானே விகிதமுறு எண்.
ஓ, அப்படியா? நாராயண நாராயண.
இல்லை இல்லை நாரதரே, குறைகளும் நிறைகளும் நிறைந்ததே மனித வாழ்க்கை என்பது போல் குறை எண்களும் பூஜ்ஜியத்தையும் மிகை எண்களை கொண்ட முழுக்களாகிய நானே விகிதமுறு எண்.
அருமை அருமை, சரியான போட்டி. நாராயண நாராயண.
சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை என்பது போல் தொகுதியும் பகுதியுமாய் பின்ன வடிவில் அமைந்திருக்கும் நானே விகிதமுறு எண்.
ஓ சபாஷ், அருமையான போட்டி. நாராயண நாராயண.
ஓ நாரதரா, நாரதரின் கலகம் நன்மையிலேயே முடியும். இங்கு என்ன காரியமாக வந்துள்ளீர்கள்?
பூலோகத்தில் கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் பயிலும் 7ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விகிதமுறு எண் எது என்பதில் பெருத்த சந்தேகமாம். அதற்கு தீர்வு காணவே இங்கு வந்துள்ளேன். என்னுடைய கேள்விக்கு தக்க பதிலளிப்பவர்களுக்கு இந்த தக்காளி பழத்தை பரிசாக அளிப்பேன். நாராயண நாராயண.
ஓ அப்படியா? இதற்கு நானே விடையளிக்கிறேன். அனைத்தும் பரம்பொருள்களாகிய என்னுள் அடக்கம் என்பது போல் அனைத்து இயல் எண்களும் முழு எண்களும் முழுக்களும் பின்னங்களும் விகிதமுறு எண்களாகும். நான் P by Q என்ற வடிவில் அமைந்திருவேன். ஆனால் Qவின் மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கக்கூடாது. இதுவே விகிதமுறு எண்.
ஓ, என்னுடைய கேள்விக்கு பதிலளித்த தங்களுக்கே இந்த தக்காளி பழத்தை அளிக்கிறேன்.
இது என்ன தக்காளி பழத்தை பரிசாக அளிக்கிறீர்கள்? ஞானப்பழம் எங்கே?
எந்த பழமுதிர்ச்சோலை நிலையத்திலும் ஞானப்பழம் கிடைக்கவில்லை. மிக மலிவாக கிடைத்தது தக்காளி பழம் ஒன்றுதான். இந்தாங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
நல்லது நல்லது, புறப்படுங்கள்.
இப்பொழுதே 7ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளின் கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்துவிட்டு வருகிறேன். நாராயண நாராயண.